உலகின் அமானுஷ்யமான இடங்கள் வரிசையில அடுத்ததா சிங்கப்பூரோட பிரபலமான அமானுஷ்ய இடமா பார்க்கப்படுற ஓல்டு சங்கி ஹாஸ்பிட்டலை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பிரிட்டிஷ் அடிமைப்படுத்தி வச்சிருந்த ஆசிய நாடுகள்ல சிங்கப்பூரும் ஒண்ணு. அப்படி பிரிட்டிஷோட ஆதிக்கத்துல இருந்தப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு கட்டப்பட்டதுதான் ராயல் ஏர்ஃபோர்ஸ் ஹாஸ்பிட்டல். இதன் பிறகு வந்த காலகட்டங்கள்ல இரண்டாம் உலக போர் ஆரம்பமாச்சு. அந்த சமயத்துல சிங்கப்பூரை ஒரு நேவல் பேஸா யூஸ் பண்ண நினைச்சாங்க பிரிட்டன்ஸ். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜப்பானியர்கள் சிங்கப்பூரை தங்களோட கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தாங்க. இதைத் தொடர்ந்து ராயல் ஏர்ஃபோர்ஸ் ஹாஸ்பிட்டல் ஜப்பானிய ரகசிய போலீசாரால பிரிசன் கேம்பா பயன்படுத்தப்பட ஆரம்பமாச்சு. இதன் பிறகு போர் கைதிகளா பிடிக்கப்பட்டவங்களையும் ஜப்பானியர்களை எதிர்த்து பேசியவர்களையும் கொடுமையான முறையில துன்புறுத்தி இந்த சங்கி ஹாஸ்பிட்டலை கொலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஜப்பானியர்களால கொலை செய்யப்பட்டவங்களோட மொத்த எண்ணிக்கை எவ்வளோன்னு தெரிய வராததே அங்க நடந்த சித்திரவதைக்கு ஒரு முக்கியமான சாட்சியமா பார்க்கப்படுது. அதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜப்பான் சரணடைஞ்சதுக்கு அப்புறம் உலகப்போர் முடிவுக்கு வந்துச்சு. அதன் பிறகு சிங்கப்பூர் மறுபடியும் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் கொண்டு வரப்பட்டு பிரிசன் கேம்பா இருந்த இடம் மீண்டும் ராயல் ஏர்ஃபோர்ஸ் ஹாஸ்பிட்டலாவே மாற்றப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சிங்கப்பூர் பிரிட்டன் கிட்ட இருந்து விடுதலை வாங்கினதுக்கு பிறகு இந்த ஹாஸ்பிட்டல் சங்கி சேலட் ஹாஸ்பிட்டல்னும் அதன் பிறகு சங்கி ஹாஸ்பிட்டல்னும் பெயர் மாற்றம் செய்யப்பட்டு இயங்கிட்டு வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வாக்குல ரெனோவேஷனுக்காக மூடப்பட்ட இந்த ஹாஸ்பிட்டல் மறுபடியும் திறக்கப்படவே இல்லை. இந்த ஹாஸ்பிட்டல் செயல்பாட்டில் இருந்த ஆண்டுகள்ல, குறிப்பா இந்த ஹாஸ்பிட்டலோட இறுதி ஆண்டுகள்ல இங்க பல அமானுஷ்யமான சம்பவங்கள் நடந்ததால தான் இந்த இடம் கைவிடப்பட்டுச்சுன்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சிங்கப்பூர் கவர்மெண்ட் இந்த ஹாஸ்பிட்டல் நிலப்பகுதியை லீஸுக்கு விடுவதற்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டாங்க. அந்த ஹாஸ்பிட்டலை இடிச்சிட்டு ஒரு ஆடம்பர தங்கும் விடுதி கட்டுவதற்கு ஒரு டெவலப்பர் முன் வந்திருக்காரு. ஆனா சில காரணங்களால அந்த திட்டத்தை கைவிட்டிருக்காரு அந்த டெவலப்பர். இதற்கும் அங்க நடப்பதா நம்பப்படுற சில அமானுஷ்யமான விஷயங்கள் தான் காரணம்னு சில தகவல்கள் சொல்லப்பட்டு வருது. இந்த சங்கி ஹாஸ்பிட்டலை ஒரு த்ரில்லுக்காக சுத்தி பார்க்க போறவங்க, அதுவும் குறிப்பா இரவு நேரங்களை சுத்தி பார்க்க போறவங்க, அவங்களுக்கே தெரியாம பல தடவை அவங்க வந்த குழுவை விட்டு வழிமாறி போவதாகவும் இந்த நிகழ்வு அங்க இரவு நேரங்கள்ல சுத்தி பார்க்க போயிருக்க பல குழுக்களை சேர்ந்தவங்களுக்கும் ஏற்பட்டிருப்பதா ஒரு பொதுவான விஷயம் சொல்லப்பட்டு வருது. இது மட்டும் இல்லாம இன்னும் சில அமானுஷ்யமான நிகழ்வுகளும் இங்க நடப்பதாகவும் சொல்லப்படுது. இது பத்தின நிறைய கதைகள் பல இணையதளங்கள்ல எழுதப்பட்டிருக்கு. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதையும் படிச்சு பாருங்க. இந்த மாதிரி பல தகவல்கள் சொல்லப்பட்டாலும் சிலர் சங்கி ஹாஸ்பிட்டல்ல அப்படி எதுவும் அமானுஷ்யமான சம்பவங்கள் நடப்பதில்லைன்னும் சங்கி ஹாஸ்பிட்டலை பத்தி சொல்லப்படுற தகவல்கள் எல்லாமே வெறும் கதைகள் தானும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்கணும்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.